ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? தூத்துக்குடி ஏர்போர்ட், அதாவது இங்கே நியூ ஏர்போர்ட். நியூ ஏர்போர்ட் போகக்கூடிய வழி தான் இது. அதுக்கு முன்னாடி பழைய ஹிஸ்ட்ரியும் சொல்லிடுறேன், கேட்டுடுங்க. தூத்துக்குடி ஏர்போர்ட் வந்து நைன்டீன் நைன்டி டூ அப்போ தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் வந்து வாயுதூத் ஓட ஃப்ளைட்டு தான் ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி லேண்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் இந்த சர்வீஸ் வந்து ஒன்லி ஃபோர்டீன் மந்த்ஸ் தான் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு த்ரீ இயர்ஸ்க்கு பின்னாடி என்இபிசி ஏர்லைன்ஸ் அவங்க வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு மெட்ராஸ்லேருந்து கொச்சி வழியாக தூத்துக்குடிக்கு ஒரு சர்வீஸ் வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு பத்து வருஷம் வெயிட் பண்ண பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு அந்த வருஷத்தில் ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதி ஏர் டெக்கான் ஃப்ளைட்ஸ் அவங்களுடைய சர்வீஸை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஏர்போர்ட் அவங்களுடைய புது டெர்மினஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயாச்சு. அது அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிச்சாச்சு. ஆகஸ்ட் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்க நிலவரப்படி இண்டிகோ ஃப்ளைட்ஸ் வந்து அங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த புது ஏர்போர்ட் ஒரு வருஷத்துக்கு இருபது லட்சம் பேசஞ்சர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு செட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஏர்போர்ட் பெரிய அளவில் இருக்குது. அதுவும் மட்டும் ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்து போவீங்க. இந்த புது ஏர்போர்ட் ரீடெவலப்மெண்ட்டுக்கு நானூற்றம்பது கோடி மொத்தத்தில் செலவழிச்சிருக்காங்க. அந்த இதில் வந்து செவன்டீன் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே அந்த புதுசாக கட்டின கட்டப்பட்ட அந்த கட்டடம் தான் முக்கியமாக அடங்குது. இது வந்து ஜூலை இருபத்தாறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வச்சார். இங்கே ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நிறைய பேசஞ்சர்ஸ் அங்கே தங்க வைக்கிற மாதிரி நிறைய சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது போக மதர்ஸ் அவங்க பிள்ளைகளுக்கு உணவளிக்கிறதுக்கு நல்ல இடங்கள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதுபோக எமர்ஜென்சி மெடிக்கல் சென்டரும் இருக்குது. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ரன்வேயோட டிஸ்டன்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மீட்டர்லேருந்து மூவாயிரத்தி நூறு மீட்டருக்கு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால இந்த ஏர்போர்ட் இப்போ Airbus A three twenty one, Boeing seven three seven இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளைட்ஸ் ஏர்லைன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கிடைக்கும். இதனால நைட்லேயும் ஃப்ளைட்ஸ் லேண்ட் ஆகிறதுக்கு நல்ல ஒரு வசதியான ஒரு ஏர்போர்ட்டாக மாறிடுச்சு. இதனால் என்னென்னா, தூத்துக்குடி ஏர்போர்ட்டோட எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
இன்னொன்று பாருங்கள், இந்த எல்லா இடமும் இந்த கன்ஸ் பில்டிங் எல்லாமே ஒரு ஸ்பெஷல் செட்டிநாடு ஆர்கிடெக்சரல் ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, இது வந்து இன்றைக்கி நீங்கள் ரசிக்கலாம், ஆனால் ஃப்யூச்சரில் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு பயனுள்ளதாக இருக்கும்படியாக இந்த ஏர்போர்ட்டை கட்டியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த தூத்துக்குடி ஏர்போர்ட்ஸ் நியூ ஏர்போர்ட் வந்த பிறகு திருநெல்வேலி தென்காசி டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இல்லைன்னா இங்கேருந்து மதுரை போகணும், இல்லைன்னா திருவனந்தபுரம் போகணும். அதோட இது ரொம்ப நல்லா இருக்கு. பில்டிங் உள்ள விஓசி, பாரதியார் இவங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு சூப்பராக கலக்கியிருக்காங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. சரி, இப்போ நீங்கள் கேட்பீங்க, சரி இனி இதான் இந்த செட்டப்னால பேசஞ்சர்ஸுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு. அதான் சொல்கிறேன், நீங்கள் தூத்துக்குடிக்கு உள்ளேயோ வெளியோ விமானத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு இருந்தால் இங்கிருந்து ஒரு மென்மையான வசதியான ட்ராவலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேம்படுத்தப்பட்ட, அதுவும் நவீனமயமாக்கப்பட்ட மாற்றங்கள் விமான நிலையத்தில் உள்ள, அதாவது முந்தி டிலே ஆகிட்டு இருக்கும் அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஒரு வசதியான ஒரு ஏர்போர்ட்டாக மாறிடுச்சுங்க. நீங்கள் அடிக்கடி நீங்கள் ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, முத முறையாக வர்றதா இருந்தாலும் சரி, இந்த புதிய ஏர்போர்ட் தூத்துக்குடி ஏர்போர்ட் ரொம்ப பளபளப்பாக உங்களை கவரும் நிச்சயமாக. இது நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக சொல்கிறேன். சரிங்க, தூத்துக்குடி ஏர்போர்ட்டை பற்றி உங்களுக்கு நான் சொன்னது ஒரு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, thank you very much.